Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு கார கொழுக்கட்டை. இதுவும் விநாயகருக்கு பிடித்தமான ஒரு பிரசாதம். இந்த கொழுக்கட்டை எப்படி சாஃப்டாக செய்யலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதோட 2 வத்த மிளகா, 2 பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு ஊற வச்சிடலாம். இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பருப்பு 2 மணி நேரம் ஊறி இருக்கு நல்லா. இது பருப்பு பிடி கொழுக்கட்டைக்கு. இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, பருப்பு துவரம் பருப்பு ஏன் ஜாஸ்தி போட்டிருக்கேன்னா, துவரம் பருப்பு போட்டால் தான் அந்த கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். வெறும் கடலைப்பருப்பு போட்டு பண்ணிங்கன்னா சாப்பிட்ற போது தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். இது துவரம் பருப்பில் தான் பண்ணணும். சும்மா கொஞ்சமாக தான் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா ஊறி இருக்கு. நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த 2 மிளகா வத்தல், 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதை போட்டு அரைச்சிட்டு இது சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெறும் பருப்பு மட்டும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, மாவை இந்த பதத்துக்கு நல்லா நெய்ஸாக கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, பெருங்காய பவுடர், ஒரு முடி தேங்காய் துருவல், ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணது. இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டோம். ஸ்டீமர் பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா இட்லி தட்டு கூட எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை இப்படி பிடிச்ச மாதிரி, இப்படி பிடிக்கிற மாதிரி இப்படி எடுத்து இப்படி வைக்கணும். இது பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படி எல்லா மாவையும் பிடிச்சு வச்சிடலாம்.
நம்ம எடுத்த மாவெல்லாம் பிடிச்சு வச்சாச்சு. இது ஸ்டீமில் வச்சு 10 நிமிஷம் வேக வைக்கணும்.
பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த மாவை நம்ம உள்ள வச்சிடலாம். இது எதுவும் நம்ம வேக வைக்காத பச்சை மாவு, அதனால 10 நிமிஷம் நல்லா வேகணும்.
பாருங்க, பருப்பு கார pidi kolukattai ரெடி ஆயிடுச்சு. இது வந்து துவரம்பருப்பில் செய்கிற போது ரொம்ப சாஃப்டாக சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் பிள்ளையாருக்கு பிடிச்ச நைவேத்திய பொருளில் ஒன்று. பாருங்க, உடைச்சாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். துவரம்பருப்பு போட்டு செய்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு நைவேத்தியம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.